Windows based hitech லேபில் எப்படி அசஸ்மெண்ட் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். நம்ம ஸ்கூல் லாகினை பயன்படுத்தி யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போய்க்கோங்க. நம்ம லாகின் பண்ண உடனே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து நம்ம டிஸ்பிளேல வந்து வரும். இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வந்திருக்கும். இதில் பாருங்கள், எந்தெந்த எக்ஸாம் வந்து லைவ்ல இருக்குது, எது எது முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இதை பார்த்தாலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அதில் கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோடுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பாப்அப் மெசேஜ் மாதிரி வரும். அது வந்து டவுன்லோடு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு டவுன்லோடு ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெட் கலரில் வந்து சேஞ்ச் ஆயிரும். உங்களுக்கு வந்து ரெட் கலரில் ஒரு மெசேஜ் மாதிரி வந்து உங்களுக்கு ரைட் சைடில் வரும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன். ஒரு தடவை நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து சேஞ்ச் ஆயிரும். ரெட் கலரில் காட்டும். அந்த காட்டியிருக்கா, அது வந்த உடனே நீங்கள் வந்து எப்பயும் போல் லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். நீங்கள் ஸ்டூடெண்ட் லாகின்ல போய் லாகின் பண்ணுங்கள். திரும்ப அதையே ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட்டுக்கான ஐடி பாஸ்வேர்டு கொடுங்க. நம்ம ஏற்கனவே வந்து அவங்களுக்கு ஐடி வந்து கொடுத்துருப்போம். பாஸ்வேர்டு வந்து நம்ம ஹைடெக் லேப்க்குரிய பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல நம்ம ஏற்கனவே கொஷின்ஸ் வந்து அலாட் பண்ணி வச்சுருக்கோமா, அந்த கொஷின்ஸ் வந்து எல்லாமே அதை வந்து அந்த டிஸ்பிளேல வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இந்த பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அது வந்து கிரியே ஓப்பன் ஆகிருக்கும். இதில் எது வந்து லைவ்ல இருக்குது அப்படிங்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த லைவ் கொஷினை அவங்க வந்து அட்டன் பண்ணுவாங்க. இப்போ சப்போஸ் அவங்க இங்கிலீஷ் டெஸ்ட் வந்து எழுதுறாங்க அப்படின்னா அதில் போயிட்டு ஸ்டார்ட் பட்டனை வந்து அவங்க கிளிக் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அது வந்து எத்தனை கொஷின்ஸு, எவ்வளோ டியூரேஷன் எல்லாமே அதில் காட்டும். அதை காட்டினப்புறம் அவங்க வந்து எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கலாம். அவங்க ஸ்டார்ட் பட்டன் கொடுத்தோன்னே எக்ஸாம் வந்து அந்த டியூரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும், டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து. இப்போ சப்போஸ் வந்து அவங்க ஆன்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து க்ரீன் கலரில் காட்டும். அடுத்தது வந்து எதுவுமே கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து எல்லோ கலரில் காட்டும். எதுவுமே ஆன்சரே பண்ணலை அப்படின்னா ஒயிட் கலரில் காட்டும். உங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பித்து ஆன்சர் கொடுக்குறப்ப க்ரீன் கலரில் இருக்கும். எல்லோ கலர் அப்படின்னா அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஒயிட் கலர்னால் இன்கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ அவங்க வந்து சப்போஸ் வந்து ஒரு ஃபிஃப்த்து கொஸ்டின் அட்டன் பண்ணிவிட்டு தேர்ட் கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட் கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டா திரும்ப பேக் போயிட்டு கூட திரும்ப வந்துக்கலாம். அவங்க வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து அவங்க அட்டன் பண்ணுறதுக்கு இதில் வந்து சாய்ஸஸ் இருக்குது. அவங்க அதுக்கு வந்து ப்ரீவியஸ் அண்ட் நெக்ஸ்ட் பட்டன் வந்து யூஸ் பண்ணணும். அவங்க பேக் போயிட்டு வந்து கூட அவங்க வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அவங்க கொஸ்டின் வந்து அட்டன் பண்ண அப்புறம் நீங்கள் சப்மிட்டுங்கிற பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. அது சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்து அங்கே இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் காட்டுதா அப்படின்னா நீங்கள் எல்லாமே முடிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்தோடனே அது கீழே ஓகேங்கிற பட்டன் வந்து தெரியும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து தப்பு, எத்தனை கொஸ்டின் ரைட்டு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். திரும்ப நீங்கள் பேக் வாங்க. பேக் டு அசஸ்மெண்ட் வந்தீங்கன்னா இங்கே வந்து அசஸ்மெண்ட் கம்ப்ளீட்டடுங்கிற ஸ்டேட்டஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அதில் வந்து ரிப்போர்ட் கார்டுன்னு காட்டும். அந்த ரிப்போர்ட் கார்டை வந்து கிளிக் பண்ணி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் டவுன்லோடு கொடுத்த உடனே இங்கே பாருங்கள், டவுன்லோட் ஆகும் REPORT CARD. டவுன்லோட் ஆன உடனே நீங்கள் வந்து அந்த ரிப்போர்ட் கார்டில் வந்து எது தப்பு, எத்தனை மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது அடுத்து இதை வந்து இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா அதுக்குரிய ஆன்சர் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் இதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா கூட நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் இல்லை ஃபியூச்சர் பர்பஸ்க்காக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அதில் பார்த்தீங்கன்னா கீழே எந்தெந்த கொஷினுக்கு எந்தெந்த ஆன்சர் கரெக்டாக பண்ணிக்கிங்க, எதை தப்பாக பண்ணிக்கிங்க அப்படிங்கிறத அவங்க வந்து அதில் காட்டியிருப்பாங்க. அதை உங்கள் நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கணும்னா கூட எடுத்து வச்சுட்டு இதை வந்து லாக் அவுட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பயும் போல் லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். மறக்காமல் அந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.